இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான ஜனமே, இன்று தெய்வீக ஞானத்தை குறித்து நாம் பார்க்கலாம். இந்த வாழ்க்கையானது நமக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதற்கான பதில்களை தேடும் ஒரு உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவர்கள் இதற்கான விடைகளை இணையத்தில் தேடுகிறார்கள். செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ், அதாவது சுய உதவி புத்தகங்களை படிக்கிறார்கள் அல்லது தொலைக்காட்சியை பார்த்து அறிய விரும்புகிறார்கள். உண்மையாக கூறுவதென்றால் இந்த மக்கள் உடல், உணர்ச்சி, உளவியல், உறவு மற்றும் ஆவிக்குரிய ரீதியாக எவ்வாறு வாழ்வது என்பதை அறிய ஞானத்தை விடாமுயற்சியுடன் தேடுகிறார்கள் என்பதை நான் அறிவேன். துரதிருஷ்டவசமாக ஒருவர் தன் வாழ்க்கை முழுவதும் ஞானத்திற்காக தேடலாம். ஆனால் நீதிமொழிகள் 9:10 கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு என்று கூறுகிறது. நாம் வெறுமனே கர்த்தருக்கு பயந்தால் ஞானத்தை பெறுவோமா என்று நீங்கள் கேட்கலாம். அதற்கு என்னுடைய பதில் ஆம். இதைத்தான் எபிரேய சிந்தனை என்கிறோம். தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் போது அவரால் மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிர்வாதத்தை நாம் பெறுகிறோம். அவருடைய ஆசிர்வாதங்கள் நித்திய மதிப்புள்ளவைகள். மறுபுறம் எல்லா தகவல்களையும் நம் முன் வைத்து பின்னர் ஒரு புத்திசாலித்தனமான முடிவை எடுப்பது கிரேக்க சிந்தனையாகும். துரதிருஷ்டவசமாக முழு வேதாகமமும் எபிரேய சிந்தனையில்தான் உள்ளது. உதாரணமாக இங்கு பயன்படுத்தப்படும் பயம் என்பது பயப்படுதல் என்று அர்த்தம் அல்ல. ஆனால் தம்முடைய வார்த்தையை வெளிப்படையாக நமக்கு தந்த மகத்துவமான தேவனுக்கு பயபக்தியுடன் இருப்பதாகும். உண்மையான ஞானம் என்பது கர்த்தரில் தொடங்கி அவரிலேயே முடிவடைகிறது என்பதை ஒரு கிறிஸ்துவராகிய நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். எல்லா ஞானத்திற்கும் அஸ்திபாரம் தேவன் என்பதே இதன் அர்த்தம். பரலோக அல்லது தெய்வீக ஞானம் இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார் என்று நீதிமொழிகள் 8வது அதிகாரத்திலும் 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 31வது வசனத்திலும் நாம் வாசிக்கிறோம். இன்று நம் நேயர்களுக்கு நான் சொல்ல விரும்புவதெல்லாம், வாழ்க்கையின் எல்லா காரியங்களையும் நம் கையில் எடுத்துக்கொண்டு வாழ்க்கை என்ற புதிரை தீர்க்க முயற்சிப்பதற்கு பதிலாக தேவனுக்கு செவி கொடுத்து அவருடைய வார்த்தையை பின்பற்றுவது தேவன் ஆட்சி செய்கிற பரிசுத்தத்தின் அழகிய இடமாகிய ஒரு நித்திய வாசஸ்தலமான பரலோகம் என்ற பாதுகாப்பான இடத்திற்கு நிச்சயமாக நம்மை அழைத்து செல்லும்.
ஜெபிப்பதும் கர்த்தருடைய வார்த்தையை படிப்பதும் மற்றும் பரிசுத்த ஆவியானவரின் மெல்லிய மற்றும் தனித்துவமான குரலை கவனமாக கேட்பதுமே ஞானத்தால் நிரப்பப்பட்ட தேவ பயமுள்ள வாழ்க்கையாகும். அப்படியென்றால் நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தத்தை பகுத்தறிந்து மனம் புதிதாகி மறுரூபமாக முடியும். கர்த்தரே உங்களை வழி நடத்துவார். ஆமேன்.